உள்ள வாங்க.
ம்.
சரி, பெட்ரூமுக்கு போலாமா?
அ, இப்பதானங்க உள்ளேயே வந்தேன். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டா நல்லா இருக்கும். ரொம்ப தூரத்துல இருந்து வரேன் இல்லைங்களா? அதனால தான் ரொம்ப டயர்டா இருக்குங்க.
சரி, அப்படின்னா கொஞ்ச நேரம் உட்காருங்க.
ம்.
சரி, நீங்க உட்காந்துருங்க, நான் குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
ம். சரிங்க.
ம். என்னங்க, நல்லா சில்லுன்னு இருக்கு. இதை குடிச்சிங்கன்னா மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். குடிங்க.
ம்.
ம். சரி, இப்போ பெட்ரூமுக்கு போலாமா?
அ, இப்ப வேணாங்க. ரொம்ப பசியா இருக்கு. ஏதாவது சாப்பிட இருந்தா கொஞ்சம் எடுத்துட்டு வரீங்களா?
அப்படியா? ஒரு நிமிஷம் இருங்க, இப்பயே வந்துடுறேன்.
ம். ம்.
ம். ம். வீட்டில் சாப்பிட எதுவும் இல்லைங்க.
ம்.
உங்களுக்கு வேணும்னா ஹோட்டல் ஏதாவது ஆர்டர் பண்ணுறேன்.
ம்.
சாப்பாடு ஆர்டர் போட்டேங்க, சீக்கிரமே வந்துடும். சரியா?
சரிங்க.
சரி, சாப்பிட்டதுக்கு அப்புறமாவது ஸ்டார்ட் பண்ணலாமா, இல்லை இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணுமா?
கோச்சுக்காதீங்க. கொஞ்சம் பசியா இருந்தது. அதனால தான் வேண்டான்னு சொன்னேன். சாப்பிட்டதுக்கு அப்புறமா நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஆ, நீங்க ஒருத்தர் தானே?
ஆமா, நான் ஒருத்தன் தான். ஏன் திடீர்னு அந்த மாதிரிலாம் கேட்குறீங்க?
இல்லைங்க. சில இடத்துல ஒருத்தர் மட்டும் தான்னு நம்பி போவோம். ஆனா நேர்ல போய் பார்த்தாக்கா, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க ரெண்டு மூணு பேரையும் சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணணும். கொடும என்னன்னா, ஒருத்தவங்களுக்கு சொன்ன பேமெண்ட்லயே எல்லாரையும் நாங்க அட்ஜஸ்ட் பண்ணணும். அப்படி ஏதாவது இருந்தா என்னால முடியாதுங்க.
அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. நான் இங்க ஒருத்தன் மட்டும்தான் இருக்கேன். உங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. சரியா?
ம். சரிங்க.
ஆமா, ஒருத்தர் மட்டும்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு பேர்லாம் இருப்பாங்களா? இந்த மாதிரிலாம் கூட பண்றாங்களா?
ஆமாங்க. போன மாசம் கூட எனக்கு இதே மாதிரி தான் நடந்தது. ஒரு ஆள் மட்டும் தான்னு கூப்பிட்டுட்டு நாலு பேர் கூட இருக்க சொன்னாங்க. ஆனா நான் அதுக்கு ஒத்துக்கல. என் உடம்பு அதுக்கெல்லாம் தாங்காதுன்னு சொல்லிட்டேன். உடனே அவங்க கோச்சுக்கிட்டு பேமெண்ட் கூட குடுக்கல.
அப்படிங்களா? சரி விடுங்க. ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு மாதிரி இருப்பானுங்க. ஆ, சாப்பாடு வந்துருச்சு போல இருக்கு.
ம்.
நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம். சரிங்க.
ம்.
Sir food sir.
ஆ கொடுங்க.
ம்.
Thank you.
Okay sir.
வாங்குங்க, சாப்பாடு வந்துருச்சு, சாப்பிடுங்க. ரொம்ப பசியா இருக்குன்னு சொன்னீங்கல்ல, வாங்க.
சரிங்க. இது உங்க வீடுங்களா?
ம், ஆமாம்மா, என் வீடு தான். நேற்று தான் அம்மாவும் அப்பாவும் ஃபாரின் கிளம்புனாங்க. இன்னும் ரெண்டு மூணு மாதம் கழிச்சு தான் அவங்க ரிட்டர்ன் வருவாங்க. அது வரைக்கும் நான் தனியாக தான் இங்கே இருந்தாகணும். நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க. இங்கே உங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. சரியா?
ம்.
நீங்கள் நல்லா நிம்மதியாக சாப்பிடுங்க.
ம். சரிங்க. சரிங்க. லேட் ஆயிருச்சு, ஸ்டார்ட் பண்ணலாங்களா?
ஐயோ, நீங்கள் இப்போ தானேங்க சாப்பிட்டு முடிச்சீங்க. நாம ரெண்டு பேரும் பெட்ரூம் போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு இருந்துட்டு அப்புறமா ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா?
ம். ஓகேங்க.
வாங்க, ம். உள்ள வாங்க.
ஆ.
நீங்க சாப்பாடு நல்லா திருப்தியா சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டேங்க.
காலையில நீங்க டிஃபன் கூட சாப்பிடல போல இருக்கு.
சாப்பிடலங்க. காலையில சீக்கிரமாவே எந்திரிச்சு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வந்துட்டேன். நீங்க சொன்ன டைமுக்கு நான் கரெக்டா இங்க இருக்கணும்ல, அதான் சாப்பிடாம வந்துட்டேங்க.
ஆமா, நீங்க இந்த வேலை பார்க்குறீங்கல்ல, உங்களுக்கு இதுல நிறைய பணம் கிடைக்குதா?
நிறையலாம் சொல்ல முடியாதுங்க. ஏதோ எனக்கு வர்ற பணத்தை வச்சுக்கிட்டு என் வாழ்க்கைய ஓட்டிக்கிட்டு இருக்கேங்க.
அப்படிங்களா? சரி, உங்க ஃபேமிலி பத்தி ஏதாவது சொல்லலாம்ல?
என் ஃபேமிலிய பத்திலாம் எதுக்குங்க பேசணும்? ஏன்னா என் ஃபேமிலி பத்தி தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன ஆகப் போகுது சொல்லுங்க?
அதுவும் சரிதான். சரி, உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க சொல்ல வேண்டாம்.
அ, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. உங்கள மாதிரி பணக்கார குடும்பத்துல இருக்கிற மாதிரி எங்க குடும்பத்த பத்தி சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இருக்காதுங்க. என் வீட்டுக்காரன் ஒரு சரியான சோம்பேறி. வேலை வெட்டிக்கு போகாம குடிச்சுக்கிட்டே இருப்பான். தினமும் மூக்கு முட்டை குடிச்சிட்டு வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாரு. எனக்கு ரெண்டு வயசுல ஒரு குழந்தை இருக்கு. அத வளர்க்கறதுக்காக தான் நான் இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சாரிங்க, நான் ஏதோ கேஷுவலா கேட்கறதா நினைச்சு உங்க மனசை கஷ்டப்படுத்தியிருந்தா மன்னிச்சிருங்க. சரி, இப்போ நாம ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஸ்டார்ட் பண்ணலாங்க. நான் ரெடி தான்.
ஷியாமலா, எந்திரிச்சு ரெடி ஆகுங்க, கிளம்பணும்ல. ஷியாமலா, ஆ, ஷியாமலா, என்ன இவ்வளோ எழுப்பியும் எந்திரிக்க மாட்டேங்கிறா? ஷியாமலா, எந்திரிங்கிறல்ல. ஷியாமலா, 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 ஷியாமலா. ஐயோ, செத்துட்டா போல இருக்கே. ஐயோ ஐயோ, ஷியாமலா எந்திரி, உனக்கு என்னாச்சு? ஏதோ கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கலன்னு உன்னை இங்க கூட்டிட்டு வந்தா இப்படி பண்ணிட்டேடி. ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, இப்ப நான் என்ன பண்றது எனக்கு ஒன்றும் புரியலையே. இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சதுன்னா நான் தான் ஏதோ பண்ணிட்டேன்னு நினைப்பாங்களே. ஐயோ ஷியாமலா, எந்திரிமா, எந்திரிங்கிறல்ல. ஐயோ, இப்படி மாட்டிட்டனே. இப்படி எல்லாம் ஆகும்னு தெரிஞ்சிருந்தா உன்னை கூட்டிட்டே வந்திருக்க மாட்டேன்டி. ஐயோ, என் வாழ்க்கை அவ்வளவுதானா? வாழ்க்கை முழுக்க நான் ஜெயில தான் இருக்க போறேனா? இப்ப என்ன பண்றது ஒன்றும் புரியலையே. ஆ சரி.
ஹலோ,
ஆ சொல்றா ரவி.
எங்கடா இருக்க?
நான் கொஞ்சம் வெளியே இருக்கேன், சொல்றா.
டேய் மச்சான், நீ உடனே கிளம்பி என் வீடு வரைக்கும் வாடா.
இல்லடா, எனக்கு இங்க கொஞ்சம் வேலை இருக்கு, அதை விட்டுட்டு என்னால வர முடியாது.
டேய் கொஞ்சம் அர்ஜென்ட்டா வந்துட்டு போடா ப்ளீஸ்.
இல்லடா, எனக்கு கொஞ்சம் நிறைய வேலை இருக்குன்றல்ல. சரி, விஷயம் என்னன்னு சொல்லு. இந்த வேலையை முடிச்சுட்டு வேணா அங்க வர பாக்குறேன்.
டேய் நான் ஒரு பொண்ணை என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்டா.
ஆ, இப்ப என்ன சொன்ன? ஒரு பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தியா? இந்த விஷயத்தை ஏன்டா என்கிட்ட முன்னாடியே சொல்லல? சொல்லியிருந்தா நானும் உன் கூட கம்பெனிக்கு வந்திருப்பேன்ல. என்னடா மச்சான் இவ்ளோ லேட்டா சொல்ற? சரி, ஆனது ஆகட்டும். பத்தே நிமிஷத்துல, இல்ல இல்ல அஞ்சே நிமிஷத்துல உங்க வீட்டுல இருப்பேன்.
சரி சரி, கொஞ்சம் சீக்கிரம் வாடா.
சரிடா, பாய்.
ஷூ, உள்ள வாடா.
டேய் மச்சான், பொண்ணு கூட்டிட்டு வந்திருக்கியா? எங்கடா இருக்கா அந்த பொண்ணு? சொல்றா, எங்கடா இருக்கா அந்த பொண்ணு?
இருடா சொல்றேன், கொஞ்சம் அமைதியா இருடா.
ஐயோ, டேய் டேய் பாக்க பொண்ணு எப்படிடா இருக்கு? சரி, எங்க இருக்குன்னாவது சொல்றா.
ஷூ, இங்க வாடா, நேர்லயே காட்டுறேன் வா.
டென்ஷன் ஆகுதுடா. சூப்பர், டக்குன்னு காட்டு. ஆ?
நீயே பாரு.
ஆஹா, நல்லா எலுமிச்ச பழத்தை உரிச்சு வச்ச மாதிரியே இருக்காளே. டேய் மச்சான், என்னமா இருக்காடா. இந்த மாதிரி ஒரு சூப்பர் ஃபிகரை எங்க இருந்துடா புடிச்சிட்டு வந்த? என்னடா உன் வேலை முடிஞ்சிருச்சா? டேய், நானும் ஒரு தடவை அந்த பொண்ணுகிட்ட கொஞ்சம் சொல்றா.
ஏய்
டேய், நீ தானே அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்த, கொஞ்சம் சொல்றா. அந்த பொண்ணை பார்த்ததுல இருந்து டென்ஷனா இருக்குடா. டேய், இந்த பொண்ணு என்னடா ரொம்ப நேரமா சைலண்டாவே இருக்கு, தூங்கிட்டு இருக்காளா? நான் எழுப்பவா?
ம்
என்னங்க என்னங்க என்னங்க, கொஞ்சம் எழுந்துருங்கங்க. என்னங்க? ஆ? டேய், என்னடா இது, எவ்வளவு எழுப்பினாலும் எந்திரிக்கவே மாட்டேங்கிறா அந்த பொண்ணு. அவ ஏன்டா இப்படி இருக்கா?
டேய் அவ செத்து போயிட்டாடா.
ஆ? ஆ? செத்து போயிட்டாளா?
ம் நான் வாஷ்ரூமுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு வந்து எழுப்பலான்னு பார்த்தா அவ எந்திரிக்கவே இல்லடா.
ஆ? ஆ? ஐயையோ. டேய் மச்சான், என்னடா இப்படி குண்டு தூக்கி போடுற? இந்த விஷயத்தை என்கிட்ட முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல.
டேய், நீ தான் ஏதாவது கோவப்பட்டு அவளை கொன்னுட்டியா என்ன?
டேய் என்னடா நீ எப்படி பேசுற? நான் அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ணலடா.
ஆ
எனக்கு என்ன நடக்குதுன்னே புரிய மாட்டேங்குதுடா.
ம்
தானா செத்துட்டாடா, என்ன நம்புடா.
ம் ம்
நான் இவளை எதுவும் பண்ணலடா. நான் வாஷ்ரூமுக்கு போயிட்டு வெளில வந்து பாக்குற செத்து கிடக்காடா. எனக்கு இவ எப்படி செத்தான்னு கூட ஒன்றும் புரிய மாட்டேங்குதுடா. என்ன நம்புடா.
ஐயோ, சரி இப்ப அடுத்தது என்ன பண்ணலான் இருக்க?
அதான் எனக்கும் ஒன்றும் புரியலடா. ஒரே படபடப்பா இருக்குடா. ஏதாவது ஒரு ஐடியா குடுறா ப்ளீஸ்டா.
ம் டேய், நான் மட்டும் என்னடா பண்ணுவேன்? நீ என்ன அந்த பொண்ணை கூட்டிட்டு வரும்போது என்கிட்ட சொல்லிட்டு கூட்டிட்டு வந்தியா என்ன? ஆ, இப்ப மட்டும் என்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்கற? பிரச்சனைனா மட்டும்தான் என்கிட்ட வருவல்ல?
டேய் நான் பெரிய பிரச்சனையில மாட்டிப்பேன் போல் இருக்குடா. ஏதாவது ஹெல்ப் பண்ணி என்னை காப்பாத்துடா. இந்த பாடியை எப்படி வெளியே கொண்டு போய் போடுறதுன்னு எனக்கு தெரியலடா. ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி இந்த பிரச்சனையில இருந்து என்னை காப்பாத்தி விடுறா.
டேய், போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்றது தான் நல்லதுடா.
ம்
நடந்ததெல்லாம் அவங்க கிட்ட ஒழுங்கா சொல்லிடலாம்.
டேய் என்னடா இப்படியெல்லாம் சொல்ற?
ஐயோ,
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணா என்ன தாண்டா அரெஸ்ட் பண்ணுவாங்க? நான் தான் இவளை கொன்னுட்டேன்னு என்னை ஜெயில தூக்கி போட்டுருவாங்கடா. நான் எதுவும் பண்ணலன்னு எப்படிடா நான் ப்ரூவ் பண்ணுவேன்? எனக்கே இவ எப்படி செத்து போனான்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குதுடா.
சரி அப்ப என்னதான்டா பண்ணணுன்ற? ஆ,
நாம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த பாடியை எப்படியாவது வெளியே கொண்டு போகணும்டா. ஆனா இவளை இப்படியே கொண்டு போனா பெரிய பிரச்சனையாயிடும்டா. அதனால இந்த பாடியை நம்ம துண்டு துண்டா வெட்டி ஏதாவது கோணிப்பையில போட்டு எடுத்துட்டு போயிடலாம்.
ஏன்டா உன் புத்தி இவ்வளவு கொடூரமா யோசிக்குது? அந்த பொண்ணு உன்னை நம்பிதான் இங்க வந்தது. அந்த பொண்ணு எப்படி செத்ததுன்னு கூட உனக்கு தெரியாதுன்ற. நீ சொன்ன மாதிரி இவளை துண்டு துண்டா கட் பண்ணி கொண்டு போய் எங்கேயாவது போட்டா கூட போலீஸ் உன்னை சும்மா விட்டுருவாங்களா என்ன? இப்ப நம்ம சிட்டில தெருவுக்கு தெரு சிசிடிவி கேமரா இருக்குடா. போலீஸ் உன்னை ஈஸியா புடிச்சிருவாங்க பாத்துக்கோ.
ஆ ஷோ
உன்னால இந்த பிரச்சனையில இருந்து வெளியவே வர முடியாதுடா. சாரிடா, என்ன விட்டுரு.
ஆ
நீ இங்க என்ன வர சொல்லி போனும் பண்ணல, நான் உன்னை பார்க்க இங்க வரவும் இல்ல. நீ யாருன்னே எனக்கு தெரியாது, சரியா? இங்க நான் உன்னை பார்க்க வந்த விஷயத்த ஒரு கனவு மாதிரி மறந்துறேன்னா, ஒரு வேளை போலீஸ் உன்னை பிடிச்சா கூட உனக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்லிடணும். இனிமேல் நீ யாரோ நான் யாரோ, சரியா?
டேய் மச்சான் ப்ளீஸ்டா.
டேய் விடுறா, சும்மா தேவையில்லாம என்ன பிரச்சனை மாட்டி விடாத.
டேய் நீ தாண்டா எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் ப்ளீஸ்டா. டேய் சொன்னா கேளுடா, என்னை தனியா விட்டு போகாதடா.
டேய் விடுறா, கைய விடுறா, நான் கிளம்புறேன். விடுறா, விடுன்னு சொல்றல.
டேய் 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 மச்சான் மச்சான் ப்ளீஸ்டா. டேய் டேய் சொன்னா கேளுடா.
டேய், எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா என்ன கொன்னே போட்டுருவாருடா.
டேய் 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 ப்ளீஸ்டா. டேய் ஏதாவது ஒரு ஐடியா பண்றா.
விடுறா விடுறா, நான் போகணும், விடுறான்னு சொல்றேன்ல.
டேய் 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 ப்ளீஸ்டா. டேய் டேய் என் லைஃபே போயிடும்டா. டேய் டேய் மச்சான் டேய் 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 ப்ளீஸ்டா.
டேய் விடுறா, டேய் விடுன்றல. டேய் சாமி, உன் சங்காத்தமே வேண்டாம்டா.
டேய் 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 மச்சான். ச்சே. வேற வழி இல்லை, நாமளே ஏதாவது பண்ண வேண்டியதுதான்.
ஆ! ஆ! அ! என்னங்க இது? கையில கத்தியெல்லாம் வச்சுக்கிட்டு நிக்கிறீங்க?
ஆ ஏய் ஆ
என்னங்க ஆச்சு உங்களுக்கு? என்ன கொல்றதுக்காக தான் என்ன இங்க கூட்டிட்டு வந்தீங்களா?
ஐயோ.
ஏங்க எதுக்குங்க இப்ப அழுகுறீங்க? ஏங்க சொல்லுங்கங்க. என்னங்க ஆச்சு உங்களுக்கு? ஏதாவது வாய் திறந்து சொல்லுங்க.
என் வாழ்க்கையவே காப்பாத்திட்டீங்கங்க. உங்களை நான் மறக்கவே மாட்டேன். இந்தாங்க.
தேங்க்ஸுங்க. உங்களுக்கு ஓகே தானே? நீங்க ஹாப்பியா இருந்தீங்கல்ல?
ஆ ம் ஹாப்பி தான்.
சரிங்க, அப்ப நான் போயிட்டு வரேன். மறுபடியும் எப்பயாவது உங்களுக்கு தேவைப்பட்டா என் நம்பர் உங்ககிட்ட இருக்குல்ல, எனக்கு கால் பண்ணுங்க, நான் உடனே வந்துடுறேன். சரியா?
ம் சரி.
ஏங்க எனக்கு ஒரு சின்ன டவுட்டுங்க.
ஆ சொல்லுங்க.
இல்ல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கையில கத்தியோட என் முன்னாடி வந்து நின்னீங்கல்ல, எதுக்கு?
அது ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான்.
ம், ஓகே சரிங்க, டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
ஏங்க எனக்கு கூட ஒரு டவுட்டு.
ம், என்ன சொல்லுங்க?
ஏங்க நீங்கள் ரொம்ப நேரமாக அசையாமல் படுத்திருந்தீங்கல்ல, பார்த்து உங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சோன்னு நான் ரொம்பவே பயந்து போயிட்டேங்க.
அப்படியா? என்னமோ நான் தூங்குன விஷயமே நீங்க சொல்லிதான் எனக்கே தெரியும். அசதியில அப்படியே தூங்கியிருப்பேன் போல இருக்குங்க. சரிங்க, நான் கிளம்புறேன்.
ம் அங்கே தெரு முனையில ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கும், அங்கே ஆட்டோ பிடிச்சி போயிடுங்க.
சரிங்க. சரிங்க, போயிட்டு வரேன்.
ம் வாங்க. <sighs>